வணக்கம். உலகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதம் வார்த்தைகள் என்று மக்கள் கூறுகிறார்கள். அவை ஏற்படுத்தும் வடுக்கள் எளிதில் மறையாது. அவை ஆழமாக காயப்படுத்தக்கூடும். வார்த்தைகள் நம்மை உயர்த்தலாம் அல்லது கிழித்து எறியலாம். சரியான நேரத்தில் புத்திசாலித்தனமாகவும் அன்பாகவும் பேசும் அது வெற்றிக்கு வழிவகுக்கும். அதே நேரத்தில் கவனக்குறைவான அல்லது கடுமையான வார்த்தைகள் சிக்கலை ஏற்படுத்தும். ஆனால் உண்மையான மௌனம் அமைதியையும் தெளிவையும் அறிவையும் தரும். அமைதி எவ்வாறு அமைதியற்ற ஆன்மாவை மாற்றியது மற்றும் அமைதியான வலிமையை வெளிப்படுத்தியது என்பது பற்றிய கதை இது. ஒரு காலத்தில் ஒரு மன்னர் இருந்தார். அவருக்கு எல்லா செல்வமும் புகழும் ஆடம்பரமும் இருந்தன. ஆனால் இவை அனைத்தையும் மீறி அவர் விரக்தி அடைந்த மனநிலை, அமைதியற்ற மனதுடன் எப்போதும் அமைதியை தேடிக்கொண்டு இருந்தார். ஒரு நாள் அதற்கு தீர்வு காணும் எண்ணத்தில் ஒரு அமைதியான காட்டில் ஆழமாக தியானம் தவம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்த ஒரு ஞானியை பார்க்க பயணம் செய்தார். துறவியை சந்தித்த போது மன்னர் சொன்னார், ஐயா, ஒரு நபர் விரும்பும் அனைத்தும் என்னிடம் உள்ளன. ஆனால் எனக்கு மன அமைதி இல்லை. என் எண்ணங்கள் ஒருபோதும் நிற்கவில்லை. நான் அதிகமாக மன அமைதி இல்லாத தன்மையை உணர்கிறேன். தயவு செய்து எனக்கு தீர்வு காண உதவுங்கள் என்றார். துறவி கனிவாக தலையசைத்து சிரித்தார். நீங்கள் தேடும் பதில் உங்களுக்குள் உள்ளன. ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் உங்களுக்கு வழிகாட்ட முடியும். ஆனால் நீங்கள் என் வழிமுறைகளை கவனமாக பின்பற்ற வேண்டும். அமைதிக்காக ஏங்கிய மன்னர் ஒப்புக்கொண்டார். துறவி அவருக்கு ஒரு பணியை வழங்கினார். அடுத்த இருபத்தோரு நாட்கள் என் மடத்தில் தங்கி அமைதியாக இருங்கள். உங்கள் மூச்சு உள்ளே செல்வதும் வெளியே வருவதையும் மட்டும் கவனித்துக் கொண்டு இருக்க வேண்டும். முடிந்தவரை குறைவாக பேசுங்கள். இந்த நேரத்தில் சிந்தித்துப் பாருங்கள். மன்னராக இருப்பதால் இது உங்களுக்கு சாத்தியமா என்று. மன்னர் யோசித்தார். உறுதியாக தெரியவில்லை. ஆனால் முதல் நாளே அமைதியாக இருப்பது நமக்கு மிகவும் கடினமாக இருக்கும். இருந்தாலும் ஒப்புக்கொண்டார். அவரது மனம் துடித்துக் கொண்டிருந்தது. அவர் பேச விரும்பினார். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவர் தன்னை அமைதியாக இருக்க பழகிக்கொண்டார். இரண்டாவது நாளில் எதிர்பாராத ஒன்று நடந்தது. அவர் எப்போதும் அழகை புறக்கணித்த விஷயங்களை கவனிக்கத் தொடங்கினார். மரங்களின் நிறங்கள், பூக்களின் நிறங்கள், வானத்தில் நிறங்கள், பறவைகள். பதினஞ்சாவது நாளில் தன்னை சுற்றியுள்ள பிரபஞ்சத்துடன் அதிகமாக இணைந்திருப்பதை உணர்ந்தார். அவர் மனதில் முடிவில்லாத சத்தம் மங்கத் தொடங்கியது.
பேசாமலே ஆழ்ந்த அமைதியை உணர்வு மேலிட்டது. தியானம் இயற்கையானது. இறுதி நாளில் முதல் முறையாக ஒரு உண்மையான அமைதியை உணர்ந்தார். இந்த இருபத்தோரு நாட்கள் மௌனத்தில் இருந்த நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்று துறவி கேட்டார். பதிலளித்தார், குருவே, என் அமைதியின்மை அதிகமாக பேசுவதிலிருந்து வந்தது என்பதை உணர்ந்தேன். பயனற்ற உரையாடல்கள் மற்றும் எதிர்மறை எண்ணங்களில் நான் சக்தியை வீணடித்தேன். நான் மற்றவர்களின் குறைகளைக் கண்டு முக்கியமல்லாத விஷயங்களை பற்றி கவலைப்படுவேன். இந்த மாதிரி தேவையில்லாத தேவையில்லாத உரையாடல் என்னை சோர்வடையச் செய்து உண்மையிலேயே முக்கியமானவற்றில் கவனம் செலுத்த முடியாமல் செய்தது. ஆனால் இந்த இருபத்தோரு நாளில் நான் பேசுவதை நிறுத்திய போது என் மனம் தெளிவாகியது. இறுதியாக மௌனத்தின் சக்தியை புரிந்து கொண்டேன். அது எனக்கு நான் தேடிக்கொண்டிருந்த அமைதியை கொடுத்தது. துறவி தலையசைத்து, மன்னர் அவர்களே, பலர் அதிகமாக பேசுவதால் அமைதியற்றவர்களாக இருக்கிறார்கள். அதிகமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். கவனக்குறைவாக சில சமயங்களில் மற்றவர்களை காயப்படுத்துகிறார்கள் அல்லது அவர்களின் மனதில் தேவையற்ற வார்த்தைகள் பேசி துன்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் மௌனம் தெளிவை தருகிறது. அது நமக்கு மீண்டும் இணைவதற்கு உதவுகிறது. நாமே நமது உண்மையான பலத்தை கண்டறிவோம். அமைதி வெளியிலிருந்து வருவதில்லை, அது உள்ளேயே இருக்கிறது. மன்னர் இறுதியாக புரிந்து கொண்டார். மௌனம் வெறும் வெறுமையல்ல, அது சுய விழிப்புணர்வான பாதை, புரிதல் மற்றும் அமைதி என்பதை அவர் உணர்ந்தார். அதைத் தொடர்ந்து இந்த உணர்தலுக்கு வழிவகுத்ததற்காக துறவிக்கு நன்றி தெரிவித்தார். மன்னர் தொடர்ந்து மௌனத்தை கடைபிடித்தார். தேவைப்படும் பொழுது மட்டுமே பேசினார். அவரது வாழ்க்கை மிகவும் அமைதியானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாறியது. மௌனம் அவருக்கு தெளிவை தந்தது மட்டுமல்லாமல் அவரது வார்த்தைகளை மேலும் சக்தி வாய்ந்ததாகவும் ஆக்கியது. அவரது வார்த்தைகள் நாணத்தையும் தெளிவையும் கொண்டிருந்ததால் மக்கள் அவருடைய வார்த்தைகளை மரியாதையுடன் கேட்டார்கள். பாடம் எளிமையானது. மௌனம் என்பது சத்தமில்லாதது மட்டுமல்ல, அமைதியின் இருப்பு. அது நம்மையும் நம்மை சுற்றியுள்ள உலகத்தையும் புரிந்து கொள்ள உதவுகிறது. அதன் மனதை தெளிவுபடுத்துகிறது. இன்றைய சத்தங்கள் நிறைந்த உலகில் கவனச்சிதறல்கள் எங்கும் நிறைந்திருக்கும். ஆழமாக சிந்திக்கவும் புத்திசாலித்தனமாக செயல்படவும் நம்மை அனுமதிக்காது. அமைதி என்பது ஒரு அரிய பரிசு. ஆனால் நம் அதை தழுவும் போது அது நம்மை மாற்றும். மன்னரைப் போலவே நாமும் மௌனத்தில் அமைதியை காணலாம். எனவே ஒவ்வொரு நாளும் இருபது நிமிடங்கள் அல்லது சில மணி நேரங்கள் அமைதியாக உட்கார சிறிது நேரம் ஒதுக்குங்கள். தெளிவு மற்றும் உள் அமைதியை நோக்கி உங்களை வழி நடத்துகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நம் மௌனத்தில் இருக்க கற்றுக்கொள்ளும் பொழுது நமக்குள் இருக்கும் நாணத்தை திறக்கின்றோம்.